அன்னை பர்னிச்சர்ஸ் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவின் காரணமாக இதுவரைக்கும் எழுபது பேர் மரணம் அடைஞ்சிருப்பதாகவும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த நிலச்சரிவில் சிக்கி தவிப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது வெறும் கேரளாவுக்கான துயரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கான துயரம். இதை ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு தலைவர்கள் கூறிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு, எப்படி இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது, அது குறித்து தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பேச போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நம்ம ஊர்ல இருக்கிற ஊட்டி கொடைக்கானல் போல கேரளாவில் இருக்கிற ஒரு அழகான மலை பிரதேசம் வயநாடு. கர்நாடகா எல்லையில குடகு மற்றும் மைசூர் மாவட்டங்களையும், தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தையும், கேரளாவில் மலப்புரம், கண்ணூர், கோழிக்கோடு இந்த மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்திருக்கிற பகுதி தான் வயநாடு. எப்படி த இந்தியா முழுக்கூடிய சுற்றுலா பயணிகள் தமிழ்நாட்டில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த பகுதிகளுக்கு வர்றாங்களோ அதே போல ஒட்டுமொத்தமான இந்தியா முழுமைக்கும் சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடம் வயநாடு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு மடி போல அந்த வயநாடு இருக்கும். மிக அழகான பகுதி. அதிகமாக இங்கே வாழக்கூடியது பழங்குடி மக்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும். தேயிலை தோட்ட தொழிலாளர் இருக்காங்க, பழங்குடி மக்கள் இருக்காங்க அப்படிங்கும் போது நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். முழுக்க முழுக்க அது எளிமையான மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி. நிறைய ரெசார்ட்டுகள் இருந்தாலும் கூட மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீடுகளை கற்க கற்களில் கட்டப்பட்ட வீட்டில் தான் எளிமையான வீட்டில் மக்கள் வாழ்ந்து வராங்க. தொடர்ச்சியாகவே கேரளாவில் வயநாடு அதிகமாக இந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இந்தியாவில் சமீபத்தில் இப்படி ஒரு நிலச்சரிவு ஏற்படலைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கடந்த மூன்று நாட்களாகவே இந்த வயநாடு பகுதியில் தென்மேற்கு பருவக்காற்றின் அடிப்படையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நேற்று சொன்ன இன்னைக்கு அதிகாலை ரெண்டு டு மூணு மணிக்கு மக்கள் ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் மொத்தமாக தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்கு. இந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு தெரியும், இது ஏதோ ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு இறுதி காட்சி, கிளைமாக்ஸ் காட்சி போல இருக்கு. நம்மளால பார்க்கவே முடியல. ஒரு குடியிருப்பா இருந்த பகுதி, வீடுகளா இருந்த பகுதி, பள்ளிக்கூடம் இருந்த பகுதி, மருத்துவமனை இருந்த பகுதி அடையாளம் தெரியாம நீரால் மொத்தமா மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் இதே போல ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. ஆனால் அது சமவெளி பரப்புல வந்துச்சு. இவ்வளவு மலைப்பாங்கான பகுதியில் வெள்ளம் வரல. அதனால நிலச்சரிவின் காரணமாக மக்களுடைய மரண எண்ணிக்கை குறைவா இருந்தது, மக்கள் பலி குறைவா இருந்தது.
வீடுகள் அடிச்சுட்டு போச்சு, வெள்ளம் வீடுகள் வந்துச்சு, மக்களுடைய உடைமைகள் அடிச்சுட்டு போச்சு, பொருட்கள் அடிச்சுட்டு போச்சு. ஆனால் மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படலை. இன்னைக்கு காலையில ரெண்டரை மணில இருந்து இப்ப வரைக்கும் எழுபத்தஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருப்பதாக கேரளாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா சார்ஜ் வந்து அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் மருத்துவமனை சிகிச்சை எடுத்திருக்காங்க மோசமான காயங்களோடு சொல்றாங்க. ஆனா ஒரு ஆயிரம் குடும்பத்துடைய நிலைமை என்னங்கிறதே தெரியல. முதல்ல இந்த வெள்ளம் வந்த பகுதி சூரல் மலை என்ன அழைக்கப்படுகிறது, சூரல் மலா அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூரல் மலையில தான் அதிகமான வெள்ளம் வந்திருக்கிறது. அதே போல மேப்பாடி, முண்டக்கை, அட்டமலை, குன்னம் இந்த பகுதிகள் தான் அதிகமாக மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேப்பாடியில வந்த வெள்ளத்துக்கு பள்ளிக்கூடத்தில் வச்சு நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு அந்த மக்களை பள்ளிக்கூடத்தை தங்க வச்சிருக்காங்க. பள்ளிக்கூடம், அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை, கொஞ்சம் மேடான பகுதியில் மக்களை தங்க வச்சிருக்காங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு காலையில அதிகாலையில அதே பகுதியில் மீண்டும் வெள்ளம். அப்போ அந்த பள்ளிக்கூடமே மொத்தமாக அடிச்சுட்டு போயிருக்கிறது. பார்க்கும்போது காரு, பைக்கு, அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே செதறி கிடக்குது. ஒரு ஒரு ஆற்றினுடைய நீளம் என்பது ஒரு ஒரு ஐநூறு அடிக்கு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு ஆற்றினுடைய நீளம் அதிகரிச்சுக்குது. கிட்டத்தட்ட பத்தடி பதினஞ்சு அடி அகல ஆழத்திற்கு தண்ணீர் வந்து மேலே போயிட்டு இருக்கு. அப்போ அந்த வீடுகள் என்ன ஆச்சு, அங்கிருந்த மக்கள் என்ன ஆனாங்க, அடிச்சுட்டு போயிட்டாங்களா, இல்லை வேற எங்கேயாவது உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தங்கியிருக்காங்களா அப்படின்னு எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஏன்னா அந்த சூரல் மலைக்கும் மேப்பாடிக்குமான தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கிற ஒரே ஒரு பாலம், அந்த பாலத்தின் வழியாக தான் சூரல் மலைக்கு போக முடியும். அந்த பாலம் உடைஞ்சி மொத்தமாக ஆற்றுக்குள்ள அடிச்சு போனதுனால இங்க மீட்பு பணிக்கு போனக்கூடிய தீயணைப்பு படை வீரர்களோ இல்லை தேசிய பேரிடர் மேலாண்மையோ அங்க இருக்கக்கூடிய காவல்துறையோ யாருமே அங்க வந்து மீட்பு பணி செய்ய முடியாத நிலைமை உருவாகி இருக்கிறது. அதே போல இப்போதைக்கு தற்காலிகமாக ஒரு பாலத்தை போட்டு அந்த பாலம் வழியாக இப்போதைக்கு கொஞ்சம் போய்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை காப்பாத்திருக்காங்க. ஆனா மற்ற இருக்கக்கூடிய அந்த குன்னம் பகுதியில், அட்டமலை பகுதியில், சூரல்மலை பகுதியில், மேப்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னங்கிறதே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. உடனடியாக இந்த இந்த வெள்ளம், இந்த நிலச்சரிவு வந்து பாராளுமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது. பாராளுமன்றத்தை இது குறித்த விவாதம் நடந்திருக்கிறது. ஜே பி நட்டா அவர்கள் இது வந்து ஒரு தேசிய பிரச்சனை, இது வெறும் கேரளாவுக்கான துயரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கான துயரம் வச்சிருக்காரு. மோடி அவர்களும் பிரதமருடைய நிதியிலிருந்து இறந்து போனவர்களுக்கு வந்து ரெண்டு லட்சமும் காயம்பட்டவர்களுக்கு ஐம்பதாயிரம் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கேரளாவுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறோம், தமிழ்நாட்டின் சார்பாக அஞ்சு கோடி ரூபாய் நிவாரணம் நாங்கள் தரோம் சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் இதை உடனடியாக தேசிய பேரிடராக அறிவித்து இந்திய துணை ராணுவம் வரவழைக்கப்பட்டு அந்த மக்கள் உடனடியாக காப்பாற்றப்பட வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய குருதி கொடை பாச சார்பாக நாங்கள் எப்போதுனாலும் ரத்தம் கொடுக்க தயாராக இருக்கிறோம், எந்த உதவியும் செய்ய தயாராக இருக்கோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே போல நடிகர் விஜய் அவர்களும் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவிச்சிருக்கார். தன்னுடைய துயரில் நான் பங்கெடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி. சமவெளி பரப்புல சென்னையில் நமக்கு வெள்ளம் வந்துச்சு, திருநெல்வேலியில் வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு. சமவெளி பரப்பு ஒரு ஹெலிகாப்டர் போய் உடனே இறங்க முடியும், ஒரு உதவிகளை கொண்டு உடனே செய்ய முடியும், ஒரு லாரியில் பொருட்களை ஏற்றிட்டு போக முடியும், ஒரு துணை ராணுவம் வருது, இல்லை ராணுவம் வருது, தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு படை வர்றாங்க அப்படின்னா எளிதாக போய் அக்சஸ் பண்ண முடியும். ஆனால் அங்கே தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஊட்டி கொடைக்கானலுக்கு இணையான ஒரு பகுதி மலைப்பகுதி. அங்க போய் எளிதா இறங்குறதுக்கு சாலைகள் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இணைய தொடர்பு மொத்தமா ஏற்கனவே அந்த பகுதிகளில் இணைய தொடர்பு கிடைக்காது. இப்போ முழுமையாக இணைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் எந்த நிலையில இருக்கா, ஒருத்தர் கஷ்டப்பட்டு இருக்கான்னா அவன் உதவி செய்வதற்கு கூட இப்ப எந்த விதமான சூழலும் இல்லாம மொத்தமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது வயநாடு. எப்போதுமே எந்த பிரச்சனையே வந்தாலும் சரி உடனடியாக பாதிக்கப்படுறது யாருன்னா எளிய மனிதர்கள், ரொம்ப சாதாரண கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ரெசார்ட்ல தங்கியிருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் வசதியானவங்க கற்கல்ல வீடு கட்டப்பட்டு மாடி வீடுகள் கட்டி பாதுகாப்பான இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த கீழ் பகுதிகளில் ஆற்றினுடைய படுகையில எந்த இடத்துல வந்து மழைநீர் ஓடி வருமோ, எந்த இடத்துல வெள்ளப்பகுதி அதிகமாக வருமோ அந்த இடத்துல வீடுகள் கட்டி காலங்காலமாக வாழ்ந்த மக்கள் தான் இப்போ அடிச்சுட்டு போயிருக்காங்க. குறிப்பாக தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தான் இங்கே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வீடு எல்லாமே சின்ன சின்ன வீடுகளாக இருக்கும். ஒரு நூற்றம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கற்கல்ல கொண்ட சாதாரண ஒரு இந்த தகர சீட்டு போட்ட வீடு தான் இருக்கும். தகர சீட்டுலாம் வந்து ஒரு சின்ன நிலச்சரிவு கூட தாங்காது, மொத்தமாக குழஞ்சி கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்திருக்கு. அந்த காட்சிகளை கண் கொண்டு நம்மளால பார்க்க முடியல. அவ்வளவு பெரிய துயர்ல அந்த மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சூரல்மலை பகுதியில் அடித்துக் கொள்ளப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டருக்கு ஆறு வந்து இழுத்துட்டு போயிருக்கு. ஆறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் ஒரு ஆறு பேருடைய உடலை வந்து தீயணைப்பு படை வீரர்கள் வந்து மீட்டெடுத்திருக்காங்க. அப்போ ஆறு கிலோமீட்டருக்கு மீட்டுட்டு போ அடிச்சுட்டு போகுதுன்னா எந்த அளவுக்கு ஆற்றினுடைய வெள்ளத்தினுடைய அந்த ஃபோர்ஸ் இருந்திருக்கும். ஆறு கிலோமீட்டருக்கு எந்த இடத்துல நிக்கல, ஆறு கிலோமீட்டர் அடிச்சு கொண்டு போய் அவங்க உடலை போய் சேர்த்துச்சு. அதுல பல பேருடைய உடலை மீட்க முடியல, ஆத்துல அப்படியே அடிச்சுட்டு போயிருக்கிறது. இன்னும் மீதி இருக்கக்கூடியவங்களை உடனடியாக மீட்கிறோங்கிற கோரிக்கை எழுந்திருக்கிறது. கேரள அரசு இது குறித்து உடனடியாக விவாதம் நடத்தி இருநூத்தி ஐம்பது ஸ்பெஷல் ஃபோர்ஸை உடனடியாக அனுப்பியிருக்காங்க. அதே போல இங்கு தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு குழுவும் விரைந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சார்பாகவும் சென்னை மெட்ராஸ் ரெஜிமெண்ட் வந்து உடனடியாக கிளம்பியிருக்காங்க. எல்லா மீட்பு பணி நடந்தாலும் கூட மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறனால அவங்களோட மீட்பு பணியில மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே ஒரே ஒரு நிலத்தை மட்டும்தான் கடவுளின் தேசம்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி வந்து சொர்க்கத்துக்கு போனா அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு அழகா இருக்கும். அது என்ன கடவுளுடைய தேசம், அது ரொம்ப அழகா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. சிலு சிலுன்னு காத்து வீசும், சு சுத்தமான காத்து காத்து வீசும், சுத்தமான தண்ணி கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அழகா இருக்கும். கேரளாங்கனால அழகு. அது ஒரு மலை மலைகள் அதிகம், அதனால அது மலையாளம் அழைக்கப்படுது. மலை மலைகள் இருக்கக்கூடிய தேசம், அதனால அது மலையாள தேசம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு டூரிசம் தான் தினசரி நாளிதழ்களில் விளம்பரம் கொடுப்பாங்க. Welcome to God's own country, அப்படின்னு சொல்லி போட்டு கேரளா டூரிசம்னு அறிவிச்சிருப்பாங்க. அப்படி கேரளாவில் வயநாடுக்கு வந்து தனியாகவே கேரளாவுடைய சுற்றுலாத்துறை விளம்பரங்கள் கொடுத்து வயநாட்டுக்கு மக்களை வந்து ஈர்ப்பாங்க, சுற்றுலா வரக்கூடிய பயணிகளை வந்து ஈர்ப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதை விட அங்கே வந்து அதிகமான பாதுகாப்பு இருக்கிறது, இயற்கையான காற்று கிடைக்கிறது, பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்த முடியாது, மேலே வந்து பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு போக முடியும்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை வச்சு கேரளாவை ரொம்ப உண்மையிலேயே அந்த காடுகளையும் அந்த மலைகளையும் அந்த ஃபாரஸ்ட்டை ரொம்ப பாதுகாப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் இப்போ இவ்வளோ பெரிய துயர் நிகழ்ந்திருக்கிறது. இதுக்கு பேரிடர் மேலாண்மை, தீயணைப்பு படை, காவல்துறை, இதை எல்லாவற்றையும் தாண்டி இயற்கை தான் அந்த மக்களை நேசிக்கணும். ஏன்னா அந்த மக்கள் இயற்கை நேசிக்கிறான், அந்த மக்களை இயற்கை காப்பாற்ற வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.